நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அம்பிகையே ஈஸ்வரியே எமையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிள்ளைக்காரி, ஓங்காரியே வேப்பிள்ளைக்காரி, உன்னுடுக்கையிலே வகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையில மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிற முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எமையாதரித்து வாழ்த்துமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமையாள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி.
மகராசன் வாழ்க வென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையேறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண் குங்குமக்காரி. ஏழைகளை ஏய்க்கவில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி குங்குமக்காரி.